முல்லைத்தீவு மாவட்டம் ஏ ஒன்பது வீதியில கொக்காவில் சந்திக்கு சற்று முன்னாடி இன்று டிசம்பர் இருபத்தொன்பது ஒரு கொடூர விபத்து நடந்திருக்குங்க. அதிவேகமா போன வாகனம் ஓட்டுநரோட கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கவுந்து விபத்துக்குள்ளாகியிருக்கு. வாகனம் பலத்த சேதமடைஞ்சிருக்கு, மொத்தமா நொறுங்கி போயிருக்கு போல. அதுல பயணிச்சவங்க காயமடைஞ்சிருக்க வாய்ப்பு ரொம்ப அதிகமாங்க. ஆனா காயங்களோட தன்மை, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு இன்னும் உறுதியான தகவல் வரல. போலீசும் மீட்புக் குழுவும் ஸ்பாட்ல இருந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஏ ஒன்பது வீதியில போறவங்க எல்லாம் ரொம்ப கவனமா போங்கங்க, ஸ்பீடை கட்டுப்படுத்திக்கோங்க. இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்காம இருக்க பிரார்த்தனை பண்ணுங்க. மேலும் தகவல் கிடைச்சதும் உடனே சொல்றேன். பாதுகாப்பா இருங்கங்க. தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி. அந்த பகுதியில் பயணிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க இது உதவியாக இருக்கும். பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் குணமடைய வேண்டிக் கொள்வோம்.